ஹாய் நண்பாஸ், நம்மள சுத்தி நம்ம கண்ணுக்கே தெரியாம எத்தனையோ டெக்னாலஜிஸ் வேலை செஞ்சுட்டு இருக்குன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இதுல ஒண்ணுதான் துல்லியமான வெப்பநிலை அளவீடு. கேக்கறதுக்கு ரொம்ப சாதாரணமா இருந்தாலும் இதோட முக்கியத்துவம் உண்மையிலே ரொம்ப பெருசு. வாங்க, இன்னைக்கு அந்த உலகத்துக்குள்ள கொஞ்சம் ஆழமா போய் பார்க்கலாம்.
சரி, விஷயத்துக்கு வருவோம். பல முக்கியமான இண்டஸ்ட்ரீஸ்ல வெப்பநிலைங்கிறது சும்மா ஒரு நம்பர் கிடையாது. அது ஒரு மிக முக்கியமான கட்டுப்பாட்டு காரணி. ஒரு சின்ன தப்பு நடந்தா கூட பெரிய விபரீதங்கள் நடக்கலாம். அது என்னென்ன துறைகள்னு பார்க்கலாமா?
மருந்து தயாரிப்பு, ஜெட் என்ஜின், உணவு பாதுகாப்பு, இது மூணு ஒண்ணுக்கொன்னு சம்பந்தமே இல்லாத மாதிரி தெரியுதுல்ல? ஆனா இது எல்லாத்தையும் இணைக்கிற ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் இருக்கு. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, அது என்னவா இருக்கும்? பதில் இதுதான். இந்த மூணு துறைகள்லயுமே பர்ஃபெக்டான வெப்பநிலை தான் வெற்றிக்கும் தோல்விக்கும் உள்ள வித்தியாசம். ஒரு டிகிரி தப்பானா கூட பல கோடி ரூபாய் மதிப்புள்ள மருந்துகள் வீணாயிடும். ஜெட் என்ஜின்கள் ஃபெயிலியர் ஆகலாம், ஏன் நம்ம சாப்பிடுற சாப்பாடே விஷமா கூட மாறலாம். சோ இங்க துல்லியங்கிறது ஒரு ஆப்ஷன் கிடையாது, அது கட்டாயம்.
இப்ப நம்ம கதையோட ஹீரோவை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துறேன். அதோட பேரு ரெசிஸ்டன்ஸ் டெம்பரேச்சர் டிடெக்டர், சுருக்கமா R T D. இதோட அடிப்படை தத்துவம் இருக்கே, அது ஆச்சரியப்படுற அளவுக்கு ரொம்ப சிம்பிள்.
சிம்பிளா சொல்லணும்னா ஆர்டிடிங்கிறது ஒரு ஸ்பெஷல் தெர்மாமீட்டர். அது என்ன பண்ணும்னா, ஒரு உலோகம் வழியா கரண்ட் அனுப்பி அந்த உலோகத்தோட மின்தடை, அதாவது ரெசிஸ்டன்ஸ் எப்படி மாறுதுன்னு பார்க்கும். அந்த மின்தடை மாற்றத்தை வச்சு வெப்பநிலைய ரொம்ப ரொம்ப துல்லியமா கணக்கு போட்டு சொல்லிடும்.
இதுதான் ஆர்டிடிக்கு பின்னாடி இருக்கிற சிம்பிளான சயின்ஸ். உலோகங்கள் சூடாகும்போது அதுக்குள்ளே இருக்கிற அணுக்கள் எல்லாம் ரொம்ப வேகமா அதிர ஆரம்பிக்கும். இந்த அதிர்வு மின்சாரம் பாய்ந்து போற எலக்ட்ரான்களுக்கு ஒரு ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி வேலை செய்யும். அதனால மின்தடை அதிகமாகுது. அதே மாதிரி குளிர்ச்சியாகும்போது அணுக்கள் அமைதியாகி மின்தடை குறையுது. இந்த நேரடியான தொடர்பு தான் நமக்கு அந்த பெர்ஃபெக்டான அளவீட்டை கொடுக்குது.
தாமிரம், நிக்கல்னு நிறைய உலோகங்களை நாம பயன்படுத்தலாம்னாலும் பிளாட்டினம் தான் இந்த துறையோட சூப்பர் ஸ்டார். ஏன் தெரியுமா? ஏன்னா அது ரொம்ப பெரிய வெப்பநிலை வரம்புல, அதாவது மைனஸ் இருநூறு டிகிரியிலிருந்து பிளஸ் எயிட் ஃபிஃப்டி டிகிரி செல்சியஸ் வரைக்கும் ரொம்ப ஸ்டேபிளாவும் கன்சிஸ்டன்டாவும் வேலை செய்யும்.
இந்த தத்துவம் சிம்பிளா இருந்தாலும் ஒரு பர்ஃபெக்டான அளவீட்டை எடுக்கிறத அவ்ளோ சுலபம் இல்ல. இங்க தான் ரெண்டு வில்லனுங்க உள்ள வராங்க. நம்ம துல்லியமான அளவீட்டை கெடுக்கிறது தான் அவங்க வேலை. மொத வில்லன் சென்சார அளவிடும் கருவியோட இணைக்கிற கம்பிகள். இந்த கம்பிகளுக்கும் சொந்தமா மின்தடை இருக்கும் இல்லையா? இது எப்படின்னா, நாம எடை பாக்குற மிஷின்ல ஏறுறதுக்கு முன்னாடியே அத ஒரு கிலோ காட்டுற மாதிரி. இதனால கருவி என்ன பண்ணும்னா, சென்சாரோட மின்தடையையும் கம்பியோட மின்தடையும் சேர்த்த பார்த்துட்டு வெப்பநிலை ரொம்ப அதிகமா இருக்குன்னு தப்பா சொல்லிடும்.
இந்த பிரச்சனை எவ்வளவு பெருசுன்னு பாருங்க. வெறும் அரை ஓம் கம்பி மின்தடை உங்க அளவீட்டு ஒன்னு புள்ளி மூணு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் தவறாக காட்டக்கூடும். முக்கியமான பயன்பாடுகள்ல இது எவ்வளவு பெரிய பிழைன்னு யோசிச்சு பாருங்க.
ரெண்டாவது வில்லன் இன்னும் கொஞ்சம் தந்திரமானவன். மின்தடைய அளக்க நாம சென்சார் வழியா ஒரு சின்ன மின்னோட்டத்தை அனுப்பணும்னு சொன்னேன்ல. ஆனா வேடிக்கை என்னன்னா, அந்த மின்னோட்டமே சென்சார லேசா சூடாக்கிடும். இதனால நாம அளக்கிற ப்ராசஸே நம்ம அளவீட்டோட துல்லியத்தை கெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, நம்ம இன்ஜினியர்ஸ் இந்த ரெண்டு வில்லன்களையும் சமாளிக்க சில சூப்பரான வழிகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ அந்த டெக்னிக்ஸ பத்தி தான் பார்க்க போறோம்.
கம்பி மின்தடைன்ற முதல் வில்லனை சமாளிக்க இன்ஜினியர்ஸ் படிப்படியா சிறந்த தீர்வுகளை உருவாக்குனாங்க. ரெண்டு கம்பி அமைப்பு ரொம்ப சிம்பிளானது, ஆனா பிழையானது. அப்புறம் வந்ததுதான் மூணு கம்பி அமைப்பு. இது மூணாவதா ஒரு கம்பியை பயன்படுத்தி கம்பியோட மின்தடைய கழிச்சிடும். இதுதான் இன்னைக்கு பரவலா பயன்பாட்டுல இருக்கு. ஆனா ரொம்ப துல்லியமான ஆய்வக அளவீடுகளுக்கு நாலு கம்பி முறைய பயன்படுத்துறாங்க. இது கம்பியோட மின்தடை பிரச்சனைய மொத்தமா நீக்கி ரொம்ப பியூரான அளவீட்டை நமக்கு கொடுக்கும்.
சரி, ஆர்டிடிய பத்தி இப்ப நமக்கு நல்லாவே புரிஞ்சிடுச்சு. இப்போ வெப்பநிலை சென்சார்களோட இந்த பெரிய உலகத்துல RTD எங்க நிக்குதுன்னு ஒரு பார்வை பார்க்கலாம். இந்த கேள்வி ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு கருவிக்கும் அதோட பலம் பலவீனம்னு இருக்கும். RTD எப்போ பெஸ்ட், எப்போ மத்த சென்சார்கள் பெஸ்ட்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த டேபிள பார்த்தாலே ஒரு தெளிவான ஐடியா கிடைக்கும். துல்லியம், நிலைத்தன்மை, நேர்கோட்டுத்தன்மைன்னு வரும்போது RTD தான் கிங். ஆனா ரொம்ப அதிகமான வெப்பநிலையை அளக்கவோ இல்ல செலவு கம்மியா இருக்கணும்னாலோ தெர்மோகப்பிள் ஒரு நல்ல சாய்ஸ். ஒரு குறுகிய வெப்பநிலை வரம்புல அதிக உணர்திறன் தேவைப்பட்டா தெர்மிஸ்டர் பயன்படும்.
நாம இதுவரைக்கும் கத்துக்கிட்ட எல்லாத்தையும் இப்போ ஒன்னா சேர்த்து பார்க்கலாம். இந்த கண்ணுக்கு தெரியாத ஹீரோவோட உண்மையான பவர் என்ன?
கடைசியா ஆர்டிடின்னு சொன்னா இந்த நாலு விஷயம் உங்க ஞாபகத்துக்கு வரணும். துல்லியம், நிலைத்தன்மை, நேர்கோட்டுத்தன்மை, அப்புறம் மீண்டும் நிகழ்த்தன்மை. இதனாலதான் எங்கெல்லாம் பிழைக்கிடமே இல்லையோ அங்கெல்லாம் RTD தான் முதல் தேர்வா இருக்கு.
இந்த ஒரு வரி எல்லாத்தையும் சுருக்கமா சொல்லிடும். ஆர்டிடியோட நோக்கம் வெப்பநிலைய தோராயமா தெரிஞ்சுக்கிறது இல்ல, அத மிக சரியா, சந்தேகத்துக்கு இடமே இல்லாம தெரிஞ்சுக்கிறது தான்.
நாம முடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த கேள்வியோட உங்களை விட்டு செல்கிறேன். நம்மள சுத்தி நமக்கு தெரியாமலேயே இது மாதிரி எத்தனை தொழில்நுட்ப ஹீரோக்கள் அமைதியா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க? அடுத்த தடவை சிந்திச்சு பாருங்க. இந்த விளக்கத்தை கேட்டதுக்கு ரொம்ப நன்றி.